வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. சூனா சோமு அவர்களுடைய இதர ஜப்பானிய கதைகள் என்ற நூலிலிருந்து சிதைந்த சத்தியம் என்ற கதையோடு தான் இன்று நான் இணைந்து கொள்ளுகின்றேன். இதை எழுதியிருக்கிறார் லாஃப்காடியோ ஹெர்ன் என்ற என்பவர் தான் இதை எழுதியிருக்கிறார். இவர் கிரேக்க தேசத்தில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு பிறந்திருக்கின்றார். இவருடைய இள வயதிலேயே இவர் இவருக்கு தாய் தந்தையர்கள் இல்லாமல் அவர் அனாதையாக போயிருக்கின்றார். அவரை வளர்த்த அவருடைய அத்தையும் வயசு போன காலத்தில் காரணமாக இவரை கவனிக்க இயலாமல் போனதால் இவர் தன்னுடைய பத்தொன்பதாவது வயதிலே அமெரிக்காவுக்கு போனார். படகில வந்து தெரிந்தவர்களோட முகவரியை கொடுத்து அனுப்பி வைத்தார் இவருடைய அத்தை. அவர் வயசு போன காலம் என்ற காரணத்தால் இவரால் கவனிக்க முடியாது. பணத்தை கொடுத்து அட்ரஸையும் கொடுத்து விட்டார். அங்கு வேலை பார்த்து வந்த அவர் அந்த வேலை நிமித்தமாக அவர் ஜப்பான் செல்ல நேர்ந்தது. அங்கேயே தனது இறுதி நாட்கள் வரை அவர் ஜப்பானிலே வாழ்ந்தார். அதனால் அவரது பெரும்பாலான எழுத்துக்கள் வந்து ஜப்பானை பற்றியே தானாம் அமைந்திருந்தது என்று அந்த முன்னுரையிலே சுனா சோமு அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த எழுத்தாளர் லாஃப்காடியோ ஹெர்ன் என்பவரை பற்றி. ஆனால் உண்மையில் இவர் கிரேக்க தேசத்தவர் தான். இப்போது இந்த கதைக்குள்ளே நாம் போவோம். சிதைந்த சத்தியம். சாவை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று சொன்னால் இறந்து கொண்டிருக்கின்ற மனைவி. எனக்கு இருப்பது ஒரே ஒரு கவலைதான். இந்த வீட்டில் என்னிடத்தை யார் வந்து நிரப்பப் போகிறார்கள் என்பதை மட்டும் நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனது அருமை பெண்ணே என்று படிந்த குரலிலே அழைத்தாள் அவளது கணவன். என்னுடைய வீட்டிலே உன்னை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை. நான் ஒருபோதும் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். அவன் சொன்ன சொற்கள் நேரே அவன் இதயத்திலிருந்துதான் வந்தது. ஏனென்றால் அவன் அவளை அந்த அளவுக்கு நேசித்தான். எனக்கு நீங்கள் ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும், ஒரு சாமுராயாக என்று அவள் கூறுகிறாள். அவளுடைய வேண்டுகோளை அவள் சொன்னவுடன் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன் என்று அவளது இந்த நெற்றியை, வெளுத்த நெற்றியை தடவியபடியே அவர் சொல்லுகின்றார். அப்படியென்றால் நீங்கள் என்னை நம்முடைய வீட்டின் தோட்டத்திலே புதைக்க வேண்டும், நீங்கள் செய்வீர்களா என்று கேட்கின்றாள். அப்போது தோட்டத்தின் ஒரு முனையிலே அந்த தென்னை மரங்கள் நாம் நட்டு வைத்தோமே, அவைகட்டின் அருகிலே நான் நீண்ட நாட்களாகவே கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள் மறுமணம் செய்து கொள்வீர்கள் என்று எண்ணியதால் உங்கள் வீட்டில் எனது கல்லறை இருப்பது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்வில் வேறு ஒரு பெண் வரமாட்டாள் என்று உறுதி கொடுத்ததால் நான் எனது இறுதி ஆசையை கேட்க எதுவும் தயக்கமில்லை.
தோட்டத்தில் புதைத்தால் தான் என்னுடைய ஆத்மா நிம்மதி அடையும். ஏனென்றால் உங்களது பேச்சுக்களையும் அப்பொழுதுதான் அடிக்கடி கேட்க முடியும். வசந்த காலங்களில் மலர்கள் மலர்வதை கண்டுகளிக்க முடியும் என்றெல்லாம் சொல்லுகின்றார். அப்போது உன்னுடைய விருப்பம் போலவே நடக்கும் கண்ணே என்று பதிலளித்தார் அவளுடைய கணவன். ஆனால் சாவு பற்றி இப்பொழுது பேச வேண்டாமே, உன்னுடைய உடல்நிலை நாம் கவலை கொள்ளும் அளவு மோசமாக இல்லையே என்று அவர் சொல்ல, இல்லை என்று மறுமொழி சொன்னாள். நான் இன்று காலையே இறந்து விடுவேன், நீங்கள் தோட்டத்தில் தான் புதைக்க வேண்டும். நான் நட்டு வைத்த அந்த தென்னை மர நிழலிலே உனக்கு ஒரு அழகிய கல்லறை ஏற்பாடு செய்து விடுகிறேன், போதுமா என்று கேட்கிறார். ஒரு சிறிய மணியும் என்னோடு புதைத்து விடுங்கள். மணியா? ஆம், புத்த மதத்தினர் பயன்படுத்துகின்ற ஒரு சிறிய மணியும் நீங்கள் வெப்பி வைக்க வேண்டும் என்று கேட்க, நிச்சயம் வைக்கிறேன், நீ ஆசைப்பட அனைத்தும் வைக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்ல, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், நீங்கள் என் மீது எப்பொழுதும் அன்பாகவே இருந்திருக்கிறீர்கள், நான் இனி மகிழ்ச்சியாகத்தான் சாவேன் என்று சொல்லி அதன் பின் அவர் கண்களை மூடியவள் திறக்கவே இல்லை. தனது இறுதி உறக்கத்தினுள் அமிழ்ந்து போனாள். களைத்து உறங்குகின்ற ஒரு குழந்தையைப் போல இறந்து போன பின்னும் அவள் அழகாக தெரிந்தாள். அந்த புன்முறுவல் கூட அவளை விட்டு பிரிய மனமில்லாமல் அந்த அழகிய உதடுகளுடன் ஒட்டிக்கொண்டே இருந்தது. அவள் விரும்பியபடி அவளுக்கு பிடித்த மரத்தடியிலே அவர்கள் புதைத்து விட்டார்கள். அவளுடனேயே ஒரு மணியையும் புதைக்கப்பட்டு விட்டது மணியும் புதைக்கப்பட்டு விட்டது. கல்லறையின் மேல் ஒரு அழகிய நினைவு சின்னமும் எழுப்பப்பட்டது. அழகிய சிறகுகள் வைத்து அலங்கரிக்கப்பட்டது. அன்பு நிறைந்த கடலின் மாளிகையில் உறங்கும் அன்பான அக்கா, அழகிய மலர்த்தோட்டத்தின் ஒளி மிகுந்த நிழலே என்ற வாசகமும் அதில் பொறிக்கப்பட்டிருந்தது. அது முடிஞ்ச ஒரு ஆண்டிலே அவர் உறவினர்கள் நண்பர்கள் அவனை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார்கள். நீ இன்னும் இளைஞன் தானே என்று ஆரம்பித்தார்கள். உன் தந்தைக்கு ஒரே வாரிசு நீதான், உனக்கும் குழந்தைகள் இல்லை. மணம் செய்து கொள்வது ஒரு சாமுராயின் கடமையும் கூட. வாரிசில்லாமல் நீ இறந்துவிட்டால் உனக்கு யார் வந்து சடங்கு செய்து உன் முன்னோர்களை நினைப்பார்கள்? அப்படி இப்படி என்று பேசி அவனை சம்மதிக்க வைத்து விட்டார்கள் உறவினர்கள். புது மணப்பெண்ணும் பதினேழு வயது நிரம்பிய ஒரு மங்கை. அவனுக்கு அவளை மிகவும் பிடித்து விட்டது. அவனுக்கு இப்போது ஒரு தடங்கலாக இருக்கிறது அந்த கல்லறை மட்டும்தான் தோட்டத்தில் இருக்கிறது. புது இளம் மனைவியின் மகிழ்ச்சியை குலைக்கும் வண்ணமாக எதுவும் அங்கு நடக்கவே இல்லை. குறைந்தபட்சம் மணம் முடித்த ஏழாவது நாள் வரை ஒன்று நடக்கவில்லை. அன்று அரண்மனையில் அவளது கணவனை இரவு வேளை வந்து அழைத்து வர உத்த உத்தரவிட்டிருந்தார்கள். முதல் முறையாக அவளை தனியாக விட்டு செல்ல நேர்ந்த அந்த மாலை வேளை அவளுக்குள் என்னவென்று சொல்ல தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு அச்சம் வரத் தொடங்கியது.
படுக்கைக்கே சென்ற பின்னும் உறக்கம் வரவில்லை. காற்று மிகவும் கனமாக அடித்தது. புயல் அடிக்க சில நேரத்துக்கு முன் காற்று அழுத்தம் கொள்வது போல அந்த வீடு இருந்தது. நடுநிசியை தாண்டி கொஞ்ச நேரத்தில் புத்த பிக்குகள் புனித பயணம் செய்ய செல்லுகின்ற போது ஒலிக்கின்ற அந்த மணி ஓசை கேட்டது. இந்த நள்ளிரவில் எந்த பிக்கு இந்த சாமுராய் வீட்டின் அருகில் மணி ஒலித்து கொண்டு பயணம் செய்வது என்று யோசிச்சு கொண்டிருந்தாள். இப்பொழுது கொஞ்சம் இடைவெளி விட்டு அந்த மணி ஓசை மிகவும் அருகிலே வந்து ஒலித்தது. அந்த பிக்குகள் இந்த வீட்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு தெள்ள தெளிவாக தெரிந்தது. ஆனால் ஏன் பின்பக்கம் இருந்து அந்த ஒளி வரவில்லை? அங்குதான் தெரிவே இல்லையே. திடீரென்று நாய்கள் வினோதமாக குரைத்தன. முனகலாகவும் ஊளை போலவும் மாறி மாறி இருந்தது அந்த சத்தம். ஆனால் மிகவும் கொடூரமாக இருந்தது. கனவில் தோன்றுகின்ற அச்சம் போலே அது அவளுக்கு ஏற்பட்டது. அந்த மணியோசை நிச்சயம் தோட்டத்திலிருந்துதான் வந்தது. அவள் எழுந்து பணியாள் ஒருவரை எழுப்பலாம் என்று நினைச்சாள். ஆனால் அவளால் எழவோ அசையவோ கூட இயலாமல் இருந்தது. யாரையும் கூப்பிடலாம் என்றால் நா கூட அசையவில்லை. இந்த மணியோசை இன்னும் இன்னும் அருகே அருகே நெருங்கி கொண்டிருந்தது. அந்த நாய்களின் குரைப்புத்தான் சகிக்க முடியவில்லை. மெதுவாக வெளிச்சத்தை கவர்ந்து நிழல் படிந்தது படிந்த போதும் ஒரு பெண் உருவம் மிதந்து வந்து அறையினுள் நுழைந்தது. அறையின் ஒவ்வொரு கதவும் இழுத்து சாத்தப்பட்ட போதும் ஒரு திரைச்சீலையும் சிறிதும் அசையாத போதும் கதவு இழுத்து சாத்தப்பட்டது. அவள் கல்லறையில் இருந்து எழுந்து வந்தது போல இருந்தாள். கையில ஒரு சிறிய மணியோட இருந்தாள். அவளுக்கு கண்கள் இல்லை. இறந்து பல நாட்களாகி இருந்ததால் அவளது தலை, அந்த விரிச்ச தலையை முடி வந்து முகத்திலே பரவி இருந்தது. கண்கள் இல்லாமல் பார்த்து நா இல்லாமல் அவள் பேசினாள். இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. இந்த வீட்டுக்கு நான் தான் சொந்தக்காரி. நீ வெளியே போய்விடு. காரணத்தை யாருக்குமே சொல்லக்கூடாது. அவரிடம் சொன்னால் உன்னை கண்டதுண்டமாக வெட்டி விடுவேன் என்று சொன்னது. அவ்வாறு சொல்லிவிட்டு அந்த உருவம் மறைந்து விட்டது. அந்த இளம்பெண் அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டிருந்தாள். விடியும் வரை அப்படியே அசையாது படுக்கையின் ஓரத்தில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்தாள்.
ஆம், பேய்தானே அடித்து விட்டது. ஆனாலும் பொழுது புலர்ந்த பின் மாற்றான் மனைவி என்று பாராமல் செங்கதிரோவினின் கரங்கள் மேனி முழுவதும் படர்ந்து பரப்பிய இளஞ்சூட்டில் புத்துணர்ச்சி கிட்டியதாலே தான் கண்டது கனவா இல்லை நனவா என்று குழம்பி போனாள். அவளுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை இன்னும் அதே இடத்தில் நிழலாடிக்கொண்டே இருந்ததால் அதை பற்றி கணவனிடமோ வேறு யாரிடமோ மூச்சு விடமும் அவளுக்கு அச்சமாயிருந்ததே. நான் சொல்லியாச்சே, நீ யாருக்கும் சொன்னால் கண்டதுண்டமாக வெட்டி விடுவேன் என்று. அப்போது ஒரு அசிங்கமான கனவுதான் அது, நான் கண்டுட்டேன் என்று ஒரு வழியாக தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தால் உள்ளுக்குள்ளே இங்கே பொம்பி அவளும் நோய்வாய்ப்பட்டாள். மறுநாள் அவளுக்கு இருந்த சந்தேகம் அனைத்தும் தீர்ந்துவிட்டது. அதே நேரத்தில் நாய்களின் முனகல் மற்றும் மூளை சத்தம் ஆரம்பித்தது. தோட்டத்திலிருந்து மணியோசை கூடிக்கொண்டே வந்தது. மீண்டும் அவள் பிரயாசப்பட்டு எழ முயற்சி செய்து தோற்றாள். பேயானவளும் அதே போல் உள்ளே வந்து சீறினாள். உடனே போ, காரணம் எதுவும் சொல்லாமல் உடனே போ, அவரிடம் கிசுகிசித்தால் கூட உன்னை கண்ட துண்டமாக வெட்டி விடுவேன். இம்முறை பேய் படுக்கைக்கு மிக அருகில் வந்தது. குனிந்து காதுக்கருகில் இறைந்தது. அன்று விடிந்ததுடன் அவள் கணவனுடன் வந்து சேர்ந்ததும் அவன் கால்களில் விழுந்து விட்டாள். கெஞ்சி கேட்கிறேன் என்று தேம்பினாள். என்னை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், நான் உடனே என் வீட்டுக்கு போக வேண்டும் என்றாள். இங்கு உனக்கு மகிழ்ச்சியாக இல்லையா என்று அவன் உண்மையான அக்கறையோட கேட்டான். யாராவது உன்னிடம் கடுமையாக நடந்து கொண்டார்களா நான் இல்லாத நேரத்தில் என்று கேட்கிறான். அப்படியெல்லாம் இல்லை என்று அழுது கொண்டே மறுமொழி கூறினான். எல்லோரும் என்னிடம் மிக அன்பாகவே நடந்து கொள்கிறார்கள். இருப்பினும் என்னால் உங்களுக்கு மனைவியாக இருக்க இயலாது, நான் போயே ஆக வேண்டும். உடனே அவன் என்ன செய்கின்றான்? என் அன்பே என்று அவளை கட்டி அணைத்துக் கொண்டே கேட்டான். இங்கு உனக்கு மகிழ்ச்சி கிட்டவில்லை என்று நினைக்கின்ற போதே எனக்கு வருத்தம் பொங்கி வழிகிறது, இதயம் வலிக்கிறது. ஆனால் நீ ஏன் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும்? அதை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஒருவேளை யாராவது உன்னிடம் கடுமையாக நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் விவாகரத்து செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லையே. அவள் நடுக்கத்துடன் அழுகையுடன் சொன்னாள், எனக்கு விவாகரத்து கொடுக்கவில்லை என்றால் நான் இறந்து விடுவேன். சிறிது நேரம் அவன் அமைதியாக இருந்தான். விந்தையான அவளது கோரிக்கைக்கு என்ன காரணமாக இருக்கும் என்று கண்டுபிடிக்க முடியாமல் குழம்பி போயிருந்தான். அதன் பின் தெளிவான முடிவுடன் மறுமொழி கூற ஆரம்பித்தான். உன் குடும்பத்தினரிடம் உன் மீது எந்தவித தவறும் இல்லாமல் உன்னை ஒப்படைத்தால் அது மிகவும் அவமானமாகிவிடும். உனது கோரிக்கைக்கு என்ன காரணம் என்பதை சொல்லிவிட்டால் எதுவாக இருந்தாலும் சரி, கௌரவமாக எடுத்துச் சொல்லி நான் விவாகரத்து கொடுப்பதற்கு சரியாக இருக்கும். ஆனால் காரணம், சரியான காரணம் எதுவும் சொல்லாமல் விவாகரத்து கொடுக்க முடியாது. கோபதாபங்களை விட இந்த வீட்டின் மானம் பெரியது என்று சொல்லுகிறார்.
அதனால் அவள் உண்மையை கூற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இரண்டு இரவுகள் நடந்தவை எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் கூறிவிட்டாள் அச்சத்துடன். உங்களிடம் உண்மையை கூறிவிட்டதால் என்னை அவள் கொன்று விடுவாள் கொன்று விடுவாள் என்றான். அவன் எவ்வளவு பெரிய வீரன், பேய்களை பற்றி சிறிதும் அச்சம் கொள்ளாதவன். அவனுக்கே அவள் சொன்னதை கேட்டு கொஞ்சம் குழப்பம் வந்தது. ஆனாலும் உடனே அதை பற்றி எளிமையான இயற்கையான ஒரு விடையும் அவன் மனதிலே தோன்றியது. என் அன்பே என்று ஆரம்பித்தான். நீ மிகவும் அச்சமடைந்திருக்கிறாய். மேலும் சிலர் உன்னிடம் முட்டாள்தனமான கதைகளை கூறி உன்னுடைய மனத்தை கெடுத்திருக்கிறார்கள். இந்த வீட்டில் நீ கண்ட கெட்ட கனவுக்காக உனக்கு நான் விவாகரத்து கொடுக்க இயலாது. ஆனால் நான் இல்லாத நேரத்தில் நீ பட்ட வேதனைகளுக்காக நான் மிகவும் வருந்துகிறேன். இன்று இரவு நான் அரண்மனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் உன்னை தனியாக விட்டு நான் செல்ல மாட்டேன். இருவரை உனக்காக காவலுக்கு விட்டு போகிறேன். நீ நிம்மதியாக உறங்கலாம். அவர்கள் மிகவும் நல்லவர்கள், உன்னை சரியாக கவனித்துக் கொள்வார்கள் என்றார். அதன் பின் அவளிடம் தேனொழுக பேசிய பேச்சில் அவள் மயங்கிவிட்டாள். தேவையில்லாமல் அச்சமடைந்ததை எண்ணி அவள் வெட்கமடைந்தாள். அதனால் வீட்டை விட்டு செல்லும் எண்ணத்தையே இப்போது கைவிட்டு விட்டாள். எதிரிகளின் அங்கங்களை எல்லாம் துண்டாக்கவும் தெரியும், எதிரிகள் இருக்கும் வஞ்சிக் கொடியின் துண்டான மனதை ஒன்றாக்கவும் தெரியும் என்று அவன் நிரூபித்தான். ஆம், அவன் ஒரு சாமுராய். காவலர் இருவரும் வீரமுடையவர்கள், பெரிய தோற்றம், ஆனால் எளிமையான உள்ளம் படைத்தவர்கள். பெண்களையும் குழந்தைகளையும் காக்கும் பொறுப்பில் தேர்ந்தவர்கள். அவளுக்கு அழகான இனிமையான கதைகளை கூறி மகிழ்ச்சியாக அவர்கள் வைத்திருந்தார்கள். அவர்களுடன் அவள் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தாள். அவளுடைய நகைச்சுவையான பேச்சுக்களை கேட்டு வாய்விட்டு சிரித்தாள். கிட்டத்தட்ட அவளது அச்சங்கள் எல்லாம் பயன் தொலைந்து போயின. ஒரு வழியாக அவள் படுக்கைக்கு போனாள். காவலர்கள் இருவரும் ஆயுதங்களுடன் ஒரு மூலையில் திரைச்சீலையிட்டு அதற்கு பின்னால் விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருந்தார்கள். மெல்லிய முணுமுணுப்பாக இருந்தது அவர்களது பேச்சு. அவளை எழுப்பிவிடக் கூடாது என்ற காரணத்தால அவள் ஒரு குழந்தையைப் போல அப்படியே உறங்கி போனாள். மீண்டும் சரியாக இரவு அதே நேரத்தில் அவள் ஒரு பேர் அச்சத்துடன் முனகினாள். அவளுக்கு அந்த மணியோசை கேட்டதாலே அது ஏற்கனவே அருகிலே வந்துவிட்டது. அவள் எழுந்தாள், கத்தினாள். ஆனால் அறையில் எந்தவித சலனமும் இல்லை. மயான அமைதி தவழ்ந்தது, வளர்ந்தது. காவலரை நோக்கி வேகமாகச் சென்றாள். அவர்கள் இருவரும் பரமபத அட்டைக்கு முன் அமர்ந்திருந்தார்கள். அந்த விளையாட்டட்டை அமைதியாக ஒருவரை ஒருவர் வெறித்து பார்த்தபடி நிலை குத்திய கண்களோடு அவர்கள் இருந்தார்கள். அவர்களை அசைத்து பார்த்தால் அவர்கள் உறைந்து போயிருந்தார்கள்.
சுய நினைவு வந்ததும் மணியோசை கேட்டதாக அவர்கள் சொன்னார்கள். அவள் கத்தியதும் கேட்டது, தங்களை உலுக்கியதும் தெரிந்தது. இருப்பினும் தங்களால் எழவோ பேசவோ இயலவில்லை. ஏதோ ஒரு கருந்திரை வந்து மறைத்து ஆழ்ந்த உறக்கத்தினுள் ஆழ்த்திவிட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அதிகாலை தன் மனைவியின் அறையினுள் நுழைந்தவனுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அணைய போகும் விளக்கு லேசாக மினுக்கிக் கொண்டிருந்தது. தன் அழகான இளம் மனைவியின் தலையில்லாத உடல் குருதி குட்டைக்குள் நடுவிலே கிடந்தது. முடிவுறாத தங்கள் விளையாட்டுக்கு முன்னால் அமர்ந்து அப்படியே காவலர் இருவரும் உறங்கிவிட்டிருந்தார்கள். தங்கள் தலைவனின் அழுகை கேட்டதும் வாரி சுருட்டி எழுந்தனர். அந்த பெண்ணின் கோலத்தைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். தலை எங்கே தேடியும் கிடைக்கவில்லை. காயத்தை பார்த்தால் வெட்டியது போலவே தோன்றவில்லை, பிடுங்கியதைப் போல தெரிந்தது. செங்குருதி கோடுகள் அந்த அறையிலிருந்து வெளியேறியது. அதை தொடர்ந்து மூவரும் சென்றார்கள். தோட்டத்தினுள்ளே அது செல்லுகின்ற போது புல்வெளி, மண், குளத்தின் கரை எல்லாம் அந்த குருதி படிந்திருந்தது. அங்கே தென்னை மரங்களின் நிழலில் சட்டென்று திரும்பி பார்த்த போது நேருக்கு நேராக அந்த உருவம் முகத்தில் மோதியது. மயானத்தில் பறக்கும் வௌவாலை போல நீண்ட நாட்களாக கல்லறையில் வசித்த ஒரு பெண்ணின் உருவம் அவளது கல்லறையிலிருந்து எழும்பி நின்றிருந்தாள். ஒரு கையில் மணி, மற்றொரு கையில் இந்த இளம்பெண்ணின் கோர தலை, குருதி சொட்ட சொட்ட. ஒரு கணம் என்ன செய்வதென்று தெரியாமல் செயலற்று நின்று விட்டார்கள் அந்த மூவரும். பின்ன மூவரில் ஒருவன் புத்த மந்திரம் ஒன்றை சொல்லிக்கொண்டே வாளை உருவி அந்த உருவத்தை வெட்டினான். அப்போது அது சட்டென்று மண்ணாகி போனது. தூசியாய் கரைந்து ஒன்றுமில்லாமல் மாயமானது. அதிலே இருந்து மணி மட்டும் சிறு ஒலியோடு கீழே உருண்டு விழுந்தது. ஆனால் தசையே இல்லாத வலது கை மட்டும் வலியாலே துடித்தது. அதன் விரல்கள் தான் கொண்டு வந்த குருதி ஒழுகும் தலையின் பிடியை மட்டும் விடவே இல்லை. அதை கிழித்து நாசம் செய்தது. நண்டு தன் பிடியில் சிக்கிய பழத்தை துவசம் செய்வதைப் போல அது இருந்தது. இந்த கதை மிகவும் அநியாயமானது என்று நான் கதை கூறிய நண்பனிடம் சொன்னேன். இறந்தவள் பழி வாங்க வேண்டும் என்றால் கூட அந்த கணவனைத்தானே கொன்றிருக்க வேண்டும். ஆண்கள் அப்படித்தான் நினைப்பார்கள் என்று பதில் கூறினான் அவன். ஆனால் பெண்கள் அப்படி எண்ண மாட்டார்கள். ஆம், அவன் சொன்னது சரிதான். நன்றி.